வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. நம்ம கோயம்புத்தூர் வடவள்ளி டு தொண்டாமுத்தூர் போகிற ரோட்லைங்க, ஓனாப்பாளையமில்
த்ரீ பிஹெச்கேல கண்டெம்பரரி டிசைனில் லக்ஸூரியஸாக கட்டியிருக்க வீடு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். முப்பதுக்கு நாற்பதுங்கிற லேண்ட் டைமென்ஷனில் மூன்றரை சென்ட்டில் ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு பெரிய கார் பார்க்கிங், கிழக்க பார்த்த மாதிரி இந்த வீடை கட்டியிருக்காங்க. கேரளா தேக்குட்டில் மெயின் டோரை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ப்ரீமியமாக வீட்டோட என்ட்ரன்ஸில் ஃபோயர் மிரர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட லிவிங் ஹால், சைஸ் பதினாறுக்கு பதினாறு. இந்த வீட்டோட இன்டீரியர் ஒர்க்கை செதுக்கி இருக்காங்கன்னு சொல்லலாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க, சைஸ் பத்துக்கு பதினாறு.
லக்ஸுரியாக வீட்டோட பெட்ரூம்லேயும் டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
கிச்சன் கம் டைனிங் சைஸ் பதினொன்றுக்கு பத்து.
பிளைன் கிரே வித் ஒயிட்டில் மாடுலர் கிச்சன் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே இன்னர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஹேண்ட் கிரில் எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூம். வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் பூஜை யூனிட் கொடுத்து கூடவே அட்டாச்சு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இது வீட்டோட தேர்டு மாஸ்டர் பெட்ரூம், சைஸ் பதினாறுக்கு பதினாறு ஸ்பேஸாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
பால்கனி பத்துக்கு பத்து. ரொம்பவே சேஃப் அண்ட் காமான நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க.
இடத்தோட சேர்த்து இந்த வீட்டோட விலை ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள், நேரில் பேசிக்கலாங்க. Thank you.